அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில நேரங்களில் நம்மளைய மீறி செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த செலவு பண்ணுறதுனால குடும்பம் பாதிக்கும், குழந்தைகள் பாதிக்கும். ஒரு சில சொந்த செலவுகள், குடும்பத்துக்காக செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் தடைபடும் அப்படின்னு தெரிஞ்சும் மனசு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அது எப்படி உருவாகும், எதனால் உருவாகும்? இயற்கையாக எல்லாரும் செலவு நிறைய பண்ண போகிறதில்ல. ஒரு சில பேர் செலவுகள் அதிகம் செய்யக்கூடிய அமைப்பு. லக்கணம் ராசி இரண்டுக்கும் 12ஆம் இடத்தோடு சுபக்கிரகங்கள் தொடர்பு கொண்டு இருப்பவர்கள் நிறைய செலவு பண்ணுவாங்க. அதில் ஒரு வித்தியாசம். சுக்கிரன் பார்த்தா இந்த ஒரு ஆடம்பரமான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பும், குரு பார்த்தா அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு பொதுவாக சொன்னால் சொந்த செலவுகளை செஞ்சக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க குருவின் பார்வையில் இருக்கிறவங்க. லக்கணம் ராசிக்கு 12ஆம் இடம். விரயஸ்தானத்தை சுபக்கிரகங்கள் தொடர்பில் இருக்கிற ஜாதகர்கள் நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. சரி, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செஞ்சு தான் ஆகணும், மனசு சொல்லும் செய்யாதேன்னு. ஆனால் அதையும் மீறி செய்யக்கூடிய அந்த விரய செலவுகள்லாம் எப்பொழுது நடக்கும், எங்கிருந்து நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துருவோம். இப்போது ஒரு உதாரணத்துக்காக விளக்கிறதுக்காக ஒரு ஜாதக கட்டம், அதாவது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்படுவது. லக்கணம் சிம்ம லக்கணம்.
Incoming voice call from Rajal, C, R, 1 L 1 C S R.
லக்கணத்துக்கு 8இல் குரு, லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிற நிலையில் லைஃப்பில் செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. எதையும் ஒன்று, ஒரு பொருள் வாங்குறதாகட்டும், கொஞ்சம் கூட ஒரு தடை இல்லாமல் சரி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை யோசனை பண்ணால் கூட நிற்க போகிறதில்ல, எப்படியா இருந்தாலும் வாங்கக்கூடிய அமைப்பு. குரு லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் 5 7ஆம் பார்வையாக பார்க்குற அமைப்பு. இந்த மாதிரி நிலையில தான் இயற்கையாக செய்ய லைஃப்பில் இயற்கையாகவே எதையும் நினச்சா கையில் காசு இருக்கா, சரி இதை வாங்கிடுவோம் அப்படிங்கிற நிலையில் உடனே வாங்கக்கூடிய அமைப்பு. இது நிற்க போகிறதில்ல லைஃப்பில். எல்லாத்துக்கும் இது நடக்காது. 12ஆம் இடத்தோடு சுபகிரக தொடர்பு இருக்கணும்.
சனி செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. இங்கே குடும்பஸ்தானம், அதாவது ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு செவ்வாயினுடைய இது குருவினுடைய தொடர்பும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துக்கு குருவினுடைய தொடர்பும் இருக்கிறனால எதையும் யோசனை பண்ணாமல் செலவு வந்து பொருள் வாங்கினா போதும், வந்துட்டோமா இருக்குதா டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு போகக்கூடிய அமைப்பு லைஃப்பில் ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த செலவுகள் இயற்கையாக இருக்கும் பொழுது அதிகமான செலவுகள் எப்பொழுது நடக்கும் அப்படிங்கும் பொழுது இயற்கையான ஜாதகம் லக்கணம் 8இல் குரு ராசி. கோச்சார ரீதியாக குரு இப்போது ரிஷபத்தில் இருக்கிறார். அதை வச்சு தான் ரெண்டு குருவையும் ரெண்டு வீட்டில் வந்து குரு நிற்கிற மாதிரி போட்டு இப்போ காமிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இயற்கையாகவே குரு பார்த்து ராசிக்கு லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை குரு பார்த்த நிலையில் கோச்சார ரீதியாக ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குற நிலையில் அப்படிங்கும் பொழுது செலவுகள் ஓவராக பண்ணக்கூடிய அமைப்பு, மனசை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து, லக்னாதிபதி எவ்வளவு வலுவாக இருந்தாலும் அதையும் மீறி செலவுகளை செய்ய வைக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்கு 12ஆம் இடம் அதிக சுபரின் தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பில் நடக்கும். சரி, அப்போது பிறந்த ஜாதக அமைப்பின்படி குரு பார்த்து கோச்சார ரீதியாக விரயஸ்தானத்தை குரு பார்த்து ராசிக்கு விரயஸ்தானத்தை கோச்சார ரீதியாகவும் பிறந்த ஜாதக அமைப்பின்படியும் பார்க்கும் பொழுது கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் நடந்தே தீரும். சரி, எங்கே இருந்து நடக்கும்? அதாவது நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் நாதர்களின் காரகத்துவத்தின் வழியாக நடக்கும். அதாவது தசாநாதன் வலுவாக இருக்கிறாரா, புத்திநாதன் வலுவாக இருக்கிறாரா, ரெண்டு பேரும் நண்பர்களா என்பதை பொறுத்து அந்த கிரகங்களுடைய உயிர் காரகத்துவத்தின் வழியாக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும். உருவாகும் இல்லை, நடக்கும். அந்த செலவுகள் சில நேரத்தில் நிறைய செலவு பண்ணிட்டு குடும்பத்தில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு சில நேரங்களில் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் தன்னுடைய மனசையும் மீறி செய்ய வைக்கும். அந்த அதாவது தசாநாதரும் புத்திநாதரும் லக்கணத்துக்கு எந்த பாவகத்துக்கு அதிபதி என்பதை பொறுத்து அந்த கிரகங்கள் எந்த ஆதிபத்தியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை பொறுத்து இந்த விரயங்கள் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அந்த தசாபுத்தி நாதர்களினுடைய உயிர் காரகத்துவத்தின் வழியாக நடக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ புதன் தசையோ புத்தியோ நடக்குது. புதன் சம்பந்தப்பட்ட அனைத்தும் கல்வியாகட்டும் இந்த மாதிரி வகையில் அந்த கிரகத்தினுடைய சுபத்துவ பாபத்துவத்தை பொறுத்து செலவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது நல்ல சந்தோஷமான செலவுகள் பண்ணுறோமா, இல்லை அதுலேயே தேவையில்லாத விரைய செலவுகள் நடக்குதா என்பது அந்த கிரகத்தினுடைய இணைவை பொறுத்தது. எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருக்கோ, நண்பருடன் இணைந்து நல்ல நிலையில் நல்ல ஆதிபத்தியத்தில் ஒரு, அதாவது நட்பு வீட்டிலோ ஸ்தான பலத்தோடு இருக்கும் நிலையில் நல்ல நிலையில் இருக்கும்போது நல்ல சந்தோஷமான செலவுகள். இப்போ புதன் எடுத்துக்கிட்டால் கல்வி, குரு எடுத்துக்கிட்டால் குழந்தை, சுக்கிரன் எடுத்துக்கிட்டால் வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது ஆடம்பர பொருள்கள் வகையில் இந்த மாதிரி ஒரு ஒரு காரகத்துவத்தின் வழியாக சந்திரனாக இருந்தால் அம்மா, சூரியனாக இருந்தால் அப்பா, இந்த மாதிரி வகையில் உயிர் காரகத்துவத்தின் வழியாக அந்தந்த தசாபுத்தி நடத்தும் கிரகங்களின் சுபத்துவ பாபத்துவம் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்குது என்பதை பொறுத்து செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இந்த மாதிரி அதிக ஒரு பாவகம் சுபத்துவமாகும் பொழுது நடந்தே தீரும். கோச்சார ரீதியாகவும் பிறந்த ஜாதக அமைப்பின்படியும் லக்கணம் ராசிக்கு 12ஆம் இடத்தோடு சுபக்கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது இந்த செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், கண்ட்ரோலே பண்ண முடியாது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நல்ல தாராளமாக செலவு பண்ணக்கூடியவங்க லக்ன ராசிக்கு 12ஆம் இடத்தோடு சுபக்கிரக தொடர்பு, குருவினுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனுடைய தொடர்போ வரும் பொழுது அவங்க செலவு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகம் ஒரு சேர பார்ப்பது குரு மட்டுமே. 3 பாவங்களை பார்க்கும் பொழுது லக்கணம் ராசிக்கு 2 பாவத்தையும் பார்க்கும் நிலை ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் இருக்கும். எல்லாத்துக்கும் குரு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குமா? லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல நிற்கிற ஜாதகர்களுக்கு மட்டும் 12 2 ராசிக்கு 12ஆம் இடத்தையும் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில இந்த மாதிரி ஜாதகம். சிம்ம ராசி, சிம்ம லக்கணம் துலாம் ராசி, இன்னொரு லக்கணம் எதுவாக இருந்தாலும் மூணாம் இடத்து ராசியாக வரும் பொழுது லக்கணத்துக்கு 8இல் குரு இருக்கும் பொழுது ராசி லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குற நிலையில் ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அமையும். அவர்களுக்கு மட்டும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும். அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு குரு கோச்சாரத்தில் விரயஸ்தானத்தை சேர்ந்து பார்க்கும் பொழுது பிறந்த ஜாதக அமைப்பின்படியும் கோச்சார ரீதியும் ஒரு பாவகத்தை வந்து அதிக சுபத்துவம் ஒரு சுபத்துவப்படுத்தும் பொழுது அந்த நேரத்தில் எப்பொழுது நடக்கும் அதுவும், அதாவது குரு கிட்டத்தட்ட ஒரு 13 மாதம் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு தோராயமாக ஆகுது. 13 மாதம் அப்படிங்கிறனால அந்த 13 மாதத்தில் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது நீங்கள் பிறந்த லக்கணம் எந்த டிகிரியில் இருக்கிறது. இப்போது இந்த உதாரண ஜாதகத்திலேயே இந்த லக்கணம் ஒரு 25 டிகிரியில் இருக்கிறது, இல்லை ஒரு 22 டிகிரி 23 டிகிரியில் இருக்கிறது அப்படிங்கிற நிலையில் இந்த செலவுகள் அந்த குரு கோச்சார ரீதியாக ரிஷபத்தில் அந்த 23 டிகிரி 25 டிகிரி கடக்கிற நிலையில் கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் ஒரு சில நாட்கள் இருக்கும். நாட்கள்னா என்ன? 13 மாதம் கடக்கக்கூடிய குரு அந்த கிட்டத்தட்ட ஒரு 8 டிகிரி 7 டிகிரி ஒரு பாதத்தை கடக்க எடுத்துக்கொள்ள தோராயமாக 35 நாள் 40 நாள், 33 to 35 36 நாள் வந்து அந்த குருவினுடைய லக்கண தொடர்பு இருக்கும். லக்கணத்தோடு லக்கண கேந்திரத்தில் வரும்பொழுது கோச்சார ரீதியாக வரும்பொழுது செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் ஓவராக கடை வாங்கியோ வீட்டில் கையில் இருந்தோ ஏதோ ஒரு வகையில் அங்கே பிடிங்கியோ இங்கே பிடிங்கியோ ஏதோ ஒரு வகையில் செலவு வச்சு அதை செலவை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளக்கூடிய நிலை வந்து கோச்சார ரீதியாக சுபத்துவம் அடைந்து பிறந்த ஜாதக அமைப்பின்படி அந்த பாவத்தை பார்த்த ஜாதகர்களுக்கு அந்த லக்கண புள்ளியை குரு கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ வரும் நிலையில் அதிக கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் நடந்தே தீரும். அது சுப செலவுகளா பாவ செலவுகளா என்பது தசாபுத்தி நாதர்களுடைய கிரக இணைவை பொறுத்தது. தசாபுத்தி நடத்தும் கிரகம் அஸ்தமனமாயிருக்கலாம், அல்லது ராகுவுடன் கிரகணமாயிருக்கலாம், அல்லது சனியினுடைய பார்வையில் இருக்கலாம், செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கலாம். இது என்ன கிரகத்தினுடைய வலுவை சொல்கிறேன். செலவு எதனால் எப்படி, அதாவது என்ன செலவுகளாக நடக்கும் அப்படிங்கிறத பாவ செலவுகளா சுப செலவுகளா இல்லை இந்த ஆடம்பரம் தேவையில்லாத செலவுகள் அந்த மாதிரி வந்து ஒரு நிலையை உருவாக்குதா அப்படிங்கிறது அந்த தசையை நடத்தும் புத்தியை நடத்தும் கிரகங்களை பொறுத்தது. இதை இவ்வளோ செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் வச்சாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் லக்னாதிபதியை சார்ந்தது. லக்னாதிபதி என்ன நிலையில் அந்த ஜாதகத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து சுப செலவுகளாக இருக்கட்டும் பாவ செலவுகளாக இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் அதை எல்லாம் சமாளித்து வெளியே வந்து பா சாமி எப்படியோ விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி வரணும் அப்படின்னா அடுத்த கட்ட நகருக்கும் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அதை அந்த லக்கண புள்ளியை வந்து அந்த கோச்சார குருவோ, கோச்சார குரு இப்போ கோச்சார குரு ராசிக்கு 8இல் மறைந்தாலும் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் லக்கண புள்ளியை அங்கே கனெக்ட் ஆகும் பொழுது அதை தாண்டக்கூடிய ஒரு 30-40 நாட்கள் வந்து அந்த மாதிரி செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அந்த ஆன செலவையெல்லாம் தாக்கு பிடிச்சி வெளியே வந்து அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு கொண்டு செல்வது, தாக்கு பிடிப்பது லக்னாதிபதியின் வலுவை பொறுத்தது, லக்கணத்தினுடைய வலுவை பொறுத்தது. லக்கணம் லக்னாதிபதி ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு நல்ல நிலையில் இருக்கிறவங்க எவ்வளவு செலவு வந்தாலும் சரி, அது எந்த செலவாக இருந்தாலும் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவு லக்னாதிபதியும் லக்கணத்தையும் சார்ந்தது. இப்படி தான் வந்து ஒரு சில காலகட்டத்தில் எப்படி செலவுகள் நடக்கும், ஏன் செலவுகள் நடந்தது அப்படிங்கும்போது நம்ம பார்க்கும்போது நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா மேற் சொன்ன அனைத்தும் அதிக சுபத்துவத்தின் காரணமாக தசாபுத்திகளின் கிரக இணைவை வழியாக செலவுகள் நடந்து முடிந்திருக்கும். பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். எனிவே வாழ்த்துக்கள்.